Taste Daily. Taste the Daily.
தஞ்சையில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் தஞ்சை மத்திய மாவட்ட மாநகர கழகம் சார்பாக தஞ்சை மாநகர கழக செயலாளர் சரவணன் தலைமையில் ஆபிரகாம் பண்டிதர் சாலையில் நடைபெற்றது. தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் மா சேகர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், விடியா திமுகவில் உதயநிதியை தவிர வேறு எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் அமைச்சருக்கும் துணை முதல்வராகவும் தகுதி இல்லையா என கேள்வி எழுப்பியதுடன், குடும்பத்திற்குள்ளேயே ஆட்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள், அண்ணாவின் கொள்கை நீர்த்து போய்விட்டதற்கு என்பதற்கு இதுவே உதாரணம் என விமர்சித்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி, கழக விவசாய பிரிவு இணைச் செயலாளர் ராஜமாணிக்கம், கழக விவசாய பிரிவு துணைச் செயலாளர் சிங் ஜெகதீசன், கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் துரை திருஞானம், மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட பொருளாளர் அன்பழகன், பகுதி கழக செயலாளர்கள் மனோகரன், கரந்தை பஞ்சு, புண்ணியமூர்த்தி, சதீஷ்குமார், முன்னாள் கரந்தை பொதுச் செயலாளர் அறிவுடை நம்பி, முன்னாள் தஞ்சை மேயர் சாவித்ரி கோபால் உள்பட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குடும்பத்துக்குள்ளே ஆட்சி பகிர்ந்தளிக்கப்படுகிறது. துணை முதல்வராகக்கூடிய அருகதையும் தகுதியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கூட இல்லையா? ஒரு அமைச்சருக்கு கூட திமுகவில் இருப்பவர்களுக்கு இல்லையா? தம் தாத்தா, மகன், பேரன் என்கிற அடிப்படையில் ஆட்சி அதிகாரத்தை பிரித்து கொடுத்திருக்கிறார்களே, பிரித்து கொள்கிறார்களே, இவர்கள்தான் அண்ணா கண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை கபலீகரம் செய்திருக்கிறார்களே. ஆக அண்ணாவுடைய கொள்கை திமுகவிலே நீர்த்து போய்விட்டது என்பதற்கு இதைவிட வேறு சாட்சி வேண்டும்.